Praise the Lord. Hi friends, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான மருத்துவ குணமுள்ள கீரையை பற்றி பார்க்கலாம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க கீரை வந்து சாரணி கீரைங்க. இது வந்து ஒரு வகையான பசலைக்கீரை வகையை சார்ந்தது. இது அந்த பசலைக்கீரை மாதிரியே அந்தளவுக்கு இருக்காது, ஆனால் அதை விட கொஞ்சம் கம்மியாக அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கும். இதில் லைட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த கீரை ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் உள்ளதுங்க. இதை வந்து நிறைய பேர் இதை வந்து எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இந்த கீரை வந்து நிறைய இடத்துல நம்ம கொல்லைங்கள்லே கிடக்குங்க. ஆனால் இதை ஏதோ புல்லுன்னு சொல்லிட்டு பிடுங்கி போட்டுருவோம் நம்ம. ஆனால் இந்த கீரையில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. நமக்கு நம்ம உடம்புல உள்ள ராஜ உறுப்புகளை பலப்படு பலப்படுத்தக்கூடிய அந்த சக்தி வந்து இந்த கீரைக்கு இருக்குது. இதை நம்ம உணவாக வந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு முறை எடுத்துகிட்டு வரும்பொழுது நமக்கு வந்து பெரிய பெரிய வியாதிகள் கூட வரவிடாமல் நம்ம தடுக்க முடியும். ஆனால் வந்து யாருமே இதை அப்படி விரும்பி சாப்பிட்றது கிடையாது இந்த கீரையை. நீங்கள் இனிமேல் எங்கே பார்த்தாலும் இந்த கீரையை வந்து சமைச்சு சாப்பிட்டுடுங்கங்க. Thank you friends.